ஹாய், இன்றைக்கி நம்ம பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். பட்டர் பிஸ்கெட் சரிங்களா? பட்டர் எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறமா மைதா, ராகி மாவு, சுகர். இப்போ பட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி அடுப்பை சின்ன அடுப்பில் வச்சுக்கிட்டு ஸ்லோவில் வச்சுக்கோங்க. மூடி வச்சுருங்க, நல்லா சூடாகட்டும். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு, அப்படி இல்லைன்னா 10 நிமிஷம். கொஞ்சம் ஹீட்டானால் போதும். ஓகேவா? நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ராகி மாவு போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மைதா போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது ஊறணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போது இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். இப்போ நம்ம தோசைக்கல் வச்சிடலாம். இது என்னுடைய பழைய தோசைக்கல், இது மேலே வச்சிடலாம். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வேக வைக்கலாம். அப்பப்போ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் மூடிக்கலாம். இந்த மாதிரி மூடிக்கோங்க. 20லேருந்து 25 நிமிஷம் ஸ்லோலி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபோக் வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்துக்கோங்க. ஒட்டலைன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ எடுத்துடலாம். ஹோம்மேட் பிஸ்கெட் ரெடிங்க. ராகி பிஸ்கெட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. என்னை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.